டிரேடிங்ல ஜெயிக்கிறதுக்கு அந்த ஒரு மேஜிக் ஃபார்முலாவை தேடி தேடி அலுத்து போயிட்டீங்களா? நம்ம எல்லாருமே அந்த தேடல்ல தான் இருந்திருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உண்மையான சவால் மார்க்கெட்டை ஜெயிக்கிறதுல இல்ல, நம்மள நாமளே ஜெயிக்கிறதுல தான் இருக்கு. வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம்.
இந்த ஒரு வரி, இது வெறும் வார்த்தைங்க இல்ல. பல தோல்விகளுக்கு அப்புறம், நிறைய பணத்தை இழந்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற ஒரு ஞானம் இது. ட்ரேடிங்கிறது நீங்க மார்க்கெட்டோட போடுற சண்டைன்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. அது உங்களுக்குள்ளேயே நீங்க தினந்தோறும் நடத்துற ஒரு யுத்தம்.
அப்போ ஜெயிக்கிற ட்ரேடர்களுக்கும் மத்தவங்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? இந்த கேள்விக்கான பதில்தான் இந்த முழு அலசலோட மையப்புள்ளி. எப்படி உணர்ச்சிகளோட பிடியில சிக்கி தவிக்கிற ஒரு சாதாரண ட்ரேடர் ஒரு கட்டுக்கோப்பான ப்ரொஃபஷனல் ட்ரேடரா மாறுறாங்க? அந்த பயணத்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானதா இருக்கான்னு பாருங்க. நிறைய ட்ரேடர்ஸ்க்கு இதான் வாழ்க்கை. சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற கனவோட மார்க்கெட்குள்ள வரது, ஆனா கடைசில ஒரு முடிவே இல்லாத உணர்ச்சி சுழற்சியில மாட்டிக்கிறது.
ஒவ்வொரு புது ட்ரேட் ஆரம்பிக்கும் போதும் மனசுல ஒரு சின்ன நம்பிக்கை துளிர்க்கும். இல்ல, இந்த தடவை கண்டிப்பா ஜெயிப்பேன், இந்த முறை எல்லாம் சரியா நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மள உந்தி தள்ளும் இல்லையா? அப்புறம் ஒரு ட்ரேட்ல சின்னதா லாபம் வந்துடுச்சுன்னு வரீங்க, நம்ம ஈகோ அப்படியே தலை தூக்க ஆரம்பிக்கும். ஆஹா, மார்க்கெட்டோட சூட்சமத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு ஒரு நினப்பு வரும் பாருங்க. அந்த நேரத்துல நமக்கு நம்மள விட பெரிய ஆள் யாரும் இல்லைன்னு தோணும். இது ரொம்ப ஆபத்தான இடம்.
ஆனா நாம போட்ட ட்ரேட் நமக்கு எதிரா திரும்ப ஆரம்பிக்கும்போது பயம் நம்மள முழுசா ஆக்கிரமிச்சிடும். இதயம் படபடன்னு அடிக்கும், கை வேர்க்கும், என்ன பண்றதுனே தெரியாம தப்பு மேல தப்பா பண்ணுவோம். அந்த நேரத்துல நம்ம மூளையே நமக்கு எதிரா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
கடைசில என்ன நடக்கும்? நஷ்டம்தான். இந்த நம்பிக்கை, பேராசை, பயம்னு இந்த சுழற்சி திரும்ப திரும்ப நடந்து நம்மளோட தன்னம்பிக்கைய மொத்தமா காலி பண்ணிடும். உங்களுக்கு இது நடந்திருக்கா?
ஆனா இந்த சுழற்சியை உடைக்க ஒரு வழி இருக்கு. அப்போதான் ஒரு ட்ரேடரோட வாழ்க்கையில அந்த முக்கியமான திருப்பு முனை வருது. பிரச்சனை மார்க்கெட்ல இல்ல, பிரச்சனை நமக்குள்ளதான் இருக்குன்னு ஒருத்தர் உணர்ற அந்த ஒரு தருணம். உண்மையான போர் வெளியல்ல, அது உள்ளேதான் நடக்குது.
பாருங்க, நாம பொதுவா நம்ம தோல்விக்கு மார்க்கெட்டை குறை சொல்லுவோம், இல்லனா நம்ம நேரத்தை குறை சொல்லுவோம், இல்லாட்டி நம்ம பயன்படுத்துற ஸ்ட்ராட்டஜி சரியில்லைன்னு சொல்லுவோம். ஆனா உண்மையான எதிரி யாரு தெரியுமா? நம்மளோட கட்டுப்பாடு இல்லாத சிந்தனை, நம்ம பழக்கங்கள், நம்ம பயம், நம்ம பேராசை. இந்த உண்மையை ஏத்துக்கிட்டாலே பாதி ஜெயித்த மாதிரி தான்.
சரி, இந்த உள்யுத்தத்துல எப்படி ஜெயிக்கிறது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதாவது உணர்ச்சிகளின் அடிப்படையில முடிவெடுக்கிறத நிறுத்திட்டு முன்கூட்டியே நாமளே வரையறுத்த விதிகள் கொண்ட ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது. இதுதான் உணர்ச்சிக்கு எதிரான நம்மளோட ஆயுதம். ஒரு ட்ரேடிங் சிஸ்டம்ங்கிறது எதிர்காலத்தை கணிக்கிற ஒரு மேஜிக் மிஷின் கிடையாது. அது உங்களை உங்க உணர்ச்சிகள்ல இருந்து காப்பாத்துற ஒரு கருவி. ஒவ்வொரு ட்ரேடும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே தவிர அது ஒரு உத்தரவாதம் இல்லைன்னு உங்களை ஏத்துக்க வைக்கும்.
எந்த ஒரு சிஸ்டத்துக்கும் இந்த மூணு விஷயம்தான் அடிப்படை தூண்கள். எப்ப ட்ரேடுக்குள்ள நுழையணும், எப்ப வெளியேறணும், ஒருவேளை நஷ்டம் வந்தா எவ்வளவு நஷ்டத்தை நம்மால தாங்கிக்க முடியும். இந்த விதிகள் தெளிவா இருந்தா அந்த நேரத்துல ஏற்படுற உணர்ச்சிகளுக்கும் குழப்பங்களுக்கும் இடமே இருக்காது. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது ஒருவேளை சுலபமா இருக்கலாம். ஆனா உண்மையான சவால் என்னன்னா அத முழுசா நம்புறதுல தான் இருக்கு. குறிப்பா சில சமயம் அந்த சிஸ்டம் சரியா வேலை செய்யாத மாதிரி தோணும்போது கூட அதை விடாம பின்பற்றுவது தான் ரொம்ப கஷ்டம். இங்கதான் நிறைய பேர் கோட்டை விட்டுடுறாங்க.
இதுதான் ஒரு ட்ரேடரோட வாழ்க்கையில வர மிக முக்கியமான ஒரு கேள்வி. நான் எல்லா ரூல்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணேன், ஆனாலும் தோத்துட்டேனே அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த ஒரு நொடி உங்க ஒழுக்கத்தை நீங்க கைவிட துணிவீங்க. இந்த இடத்தை எப்படி கையாள்றீங்கங்கிறது தான் உங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த வரிய நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. இங்க வெற்றிங்கிற வார்த்தையோட அர்த்தமே மாறுது. பணம் சம்பாதிக்கிறது வெற்றியே இல்ல. உங்க திட்டத்தை, உங்க விதிகளை ஒரு சின்ன தவறு கூட இல்லாம செயல்படுத்துறீங்க பாருங்க, அதுதான் உண்மையான வெற்றி. இந்த உண்மையை நீங்க உள்வாங்கிக்கிட்டா விளையாட்டு மொத்தமா மாறிடும்.
இந்த மனநிலையை நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா ஒரு ட்ரேடரோட இறுதி பரிணாம வளர்ச்சி தொடங்குது. அந்த உணர்ச்சிகளோட ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு தெளிவான நிதானம் உருவாகும். இப்போ நீங்க வெறும் ட்ரேடர் இல்ல, ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர்.
பாருங்க, ஒரு அமச்சூர் ட்ரேடர் தன்னோட உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருப்பாரு. ஆனா ஒரு ப்ரொஃபஷனல் தன்னோட சிஸ்டம்த்துக்கு ராஜாவா இருப்பாரு. ஒருத்தர் நஷ்டத்தை பார்த்து பயப்படுவாரு, இன்னொருத்தர் அத ஆட்டத்தோட ஒரு பகுதியா ஏத்துப்பாரு. இந்த மனநிலை மாற்றம் தான் எல்லாமே.
ஒரு நிபுணரோட மனசுல வெற்றியும் தோல்வியும் அதோட உணர்ச்சிகரமான சக்தியை இழந்துடும். ஒரு நஷ்டம்ங்கிறது தனிப்பட்ட தோல்வி கிடையாது, அது உங்க சிஸ்டமை இன்னும் மேம்படுத்துறதுக்கான ஒரு டேட்டா, அவ்வளவுதான். அவங்களோட நம்பிக்கை தொடர்ச்சியான வெற்றிகள்ல இருந்து வராது, அது அவங்களோட அசைக்க முடியாத ஒழுக்கத்திலிருந்து வருது.
இங்க ஒரு ஆச்சரியமான முரண்பாடு இருக்கு. எப்போ நீங்க பணத்தை துரத்துறத நிறுத்திட்டு உங்க செயல்முறையில மட்டும் கவனம் செலுத்துறீங்களோ, அப்போ நிலையான லாபம் ஒரு பக்க விளைவா தானா வர ஆரம்பிக்கும். இதுதான் ட்ரேடிங்கோட பெரிய ரகசியம்.
இதை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மார்க்கெட்டை உங்களால ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதுக்கு நீங்க எப்படி எதிர்வினையாற்றுறீங்கங்கிறத உங்களால நிச்சயம் கட்டுப்படுத்த முடியும். அதனால ஒரு சிஸ்டமை உருவாக்குங்க. அதை விட முக்கியமா அதை பின்பற்றதுக்கான ஒழுக்கத்தை வளர்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான உண்மையான வெற்றி.